வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கிழமை புதன்கிழமை. இன்று விநாயக சதுர்த்தி உலகம் முழுவதும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலை. உலகத்திற்கு எல்லா விஷயங்களுக்கும் முதன்மையான முழு முதல் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகரை எல்லோருமே சிறப்பாக கொண்டாடி மகிழ்வோம். சிறப்பான பூஜைகளையும் விநாயகருக்கு பிடித்த பதார்த்தங்களையும் சிறப்பான முறையில் அவருக்கு நிவேதனம் செய்து இன்றைய நாளை சிறப்பாக தொடங்குவோம். அடுத்த ஆண்டு வரை எல்லா விஷயங்களுக்கும் அந்த விநாயகர் எல்லோருக்கும் ஒரு நல்ல பலமாக இருந்து எல்லா விஷயங்களையும் சிறப்பாக வளர்ச்சியான நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை கொடுப்பார் அப்படின்னு நம்புவோம். ஸோ இன்றைய பலன்களை பார்க்கும் பொழுது இன்று கோச்சார சந்திரன் கன்னி ராசியில் இருக்கிறார். காலையில் பார்க்கும் பொழுது கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கோச்சார சந்திரன் சித்திரை ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறார். அவர் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை கடந்து துலாம் ராசிக்கு மாலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடத்திற்கு ராசி மாற்றம் அடைய இருக்கிறார். ஆனால் சித்திரை மூன்றாம் பாதத்தில் நட்சத்திரத்தினுடைய தொடர்ச்சியாக அடுத்த பாதத்தில் சஞ்சாரத்தை தொடங்க இருக்கிறார். ஸோ இன்று காலை அவர் கன்னி ராசியிலும் மாலை ஏழு மணி இருபத்தி மூன்று நிமிடத்திற்கு பிறகு துலாம் ராசிக்குள்ளும் கோச்சார சந்திரன் சஞ்சரிக்க இருக்கிறார்.